பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து மாதம் மாதம் வடலூர் செல்கிறோம். மாதம் மாதம் ஒரு குழுவாக கலந்து செல்கிறோம். சென்ற மாதம் பார்த்தீங்கன்னா திருச்சி சமயபுரம் ஸ்ரீரங்கம் அந்த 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 மாதிரி போன சென்ற மாதம் போயிட்டு வந்தோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணமாக ஒரு குழுவாக சேர்ந்து இந்த மாதம் செல்ல உள்ளோம். நாள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு ஒம்பது மணி ஆரணியிலேருந்து புறப்படும். எந்தெந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு, திருக்கடையூர், கீழ்பெரும்பள்ளம் கேது ஸ்தலம், பூம்புகார் பீச், திருவெண்காடு புதஸ்தலம், செவ்வாய் வைத்தீஸ்வரன், சீர்காழி சட்டநாதேஸ்வரர் ஆலயம், சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில். அடுத்தபடியாக நம்மளோட வடலூர் வள்ளலார் நலசபை ஜோதி தரிசித்து தரிசித்து வர உள்ளோம். இந்த பயண பயண குழு குழு பயணத்தில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள நம்பருக்கு அழைக்கவும். குறைவான இடங்களே உள்ளன. மாதம் மாதம் ஒரு ஆன்மீக பயணம். இம்மாதம் வந்து திருநள்ளார். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லையில் பிறப்பினும் இருங்கடல் கடத்தியென் அல்லல்.